குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன, அதை வந்து எல்லாருமே எல்லா குழந்தைங்களையும் கொண்டு போய் கண் மருத்துவரை போய் பாருங்கள். டைம்ஸ் கண்ணாடி போடலாம், சில டைம் exercise பண்ணலாம், சில poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள்மொழிவர்மன், உமா கண் மருத்துவமனை அண்ணா நகர்லேருந்து உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம கண் மருத்துவம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க வேண்டிய டாபிக் இந்த முறை வந்து குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்ன, அதை வந்து எப்படி வந்து அவங்க பெற்றோரோ மற்றவங்களாம் எப்படி அதை வந்து கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதை பற்றி பேசலாம். காமனாக என்ன வரலாம் குழந்தைங்களுக்கு? அலர்ஜி இருக்கலாம், கண்ணு வந்து அப்பப்போ இந்த சளி வரும், தும்மல் வரும், அந்த மாதிரி கண்ணுக்கும் வரலாம். அப்படி இருக்கிறத கண் டாக்டர் காமிச்சு சரி பண்ணிக்கலாம், அது ரொம்ப சிம்பிளாக போயிடும். பட் பார்வை குறைபாடுன்றது குழந்தைக்கு இருந்தால் குழந்தைக்கு சொல்ல தெரியாது. அதுவும் பிறந்த குழந்தையிலேருந்தே சில குழந்தைங்களுக்கு பார்வை குறைபாடு இருக்கும். சில குழந்தைங்களுக்கு 1 வயசு 2 வயசுலேயே வந்துடும். அவங்களுக்கு வந்து பார்வை குறைஞ்சிருக்குன்னு சொல்ல தெரியாது. அவங்க பாட்டு அவங்க வேலையை பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம நினச்சிப்போம் அவங்க பார்வை நல்லா இருக்குன்ட்டு. இது எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாருமே எல்லா குழந்தைங்களையும் கொண்டு போய் கண் மருத்துவரை போய் பாருங்கன்னு சொல்லவும் முடியாது. ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஸ்கூலில் போட போகிறீங்க 3 வயசு 3.5 வயசுனாக்கா அதுக்கு முன்னால் போய் கண் மருத்துவர்கிட்ட ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. அது போக ஸ்கூல்ஸ் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வருஷா வருஷம் கண் மருத்துவரை கூப்பிட்டு ஒரு பேசிக் டெஸ்ட் ஸ்கூல்லேயே எல்லா குழந்தைங்களும் பண்ணிடுறது நல்லது. பண்ணிட்டா தெரிஞ்சிடும், ஏதாவது குறைபாடு இருந்தாக்கா பேரண்ட்ஸ் தெரியப்படுத்தலாம். ஸோ இதை நினைவு வச்சுக்கோங்க. சில குழந்தைங்க வந்து டிவி ரொம்ப கிட்ட போய் பார்ப்பாங்க, இல்லை புஸ்தகத்தை எடுத்தால் ரொம்ப கிட்ட பிடிச்சி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு குறைபாடு இருக்க வாய்ப்பு உண்டு. உடனே போய் டெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. மூணாவது பாயிண்ட் மாறுகண் ஸ்குவிண்ட்டுன்றது. சில குழந்தைங்களுக்கு வந்து இந்த 2லேருந்து 6 வயசுக்குள்ளே அந்த ஸ்குவிண்ட் வரும். அந்த மாதிரி உருவாச்சுனாக்கா அதை சும்மா ஒன்றுமே இல்லைன்னு விட்டுறதை விட்டுட்டு தயவு செய்து கண் மருத்துவரை பார்த்து தக்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சில டைம்ஸ் கண்ணாடி போடலாம், சில டைம் exercise பண்ணலாம், சில நேரம் வந்து ஒரு குழந்தை வளர்ந்தப்புறம் நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியிருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். இதெல்லாம் ஒரு பேசிக் ப்ராப்ளம்ஸ் ஃபார் சில்ட்ரன். அதை நம்ம வந்து அந்த முளையிலேயே கிள்ளிடணும், அதை வளர விட்டு அப்படியே விட்டுடக்கூடாது. poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.